வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திவாகர் வந்து Tushaar and Aurora இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு நான் இப்படி தெரிஞ்சிருந்தா அவங்கள ஒன்றா விட்டுருக்க மாட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எதுக்காக சொல்கிறாரு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நடக்கும். ஏன்னா அன்றைக்கி சும்மா உட்காந்துருப்பாங்க, நிறைய பேசுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைடே வந்து லைக் கார்டன் ஏரியாவில் எல்லாரையும் வெளியே உட்கார சொல்லியிருக்காங்க. அங்கே கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. லைக் திவாகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களை யார் சுபிக்ஷாவை பார்த்து அவங்க திரிஷா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றப்போ ஒரு ஷேப் இருக்கும் அவங்களோட மூஞ்சி, அந்த மாதிரி இருக்காங்க. நான் சுபிக்ஷாவே கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபன்னாக பேசிட்டு இருப்பாரு. இதுக்கு முன்னாடி நந்தினி வீட்டுக்குள்ளே இருந்தப்ப நந்தினி உங்கள் தம்பிக்கிட்ட நான் வந்து பேசுகிறேன், வெளியே வந்து நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபன்னாக பேசிட்டு இருப்பாரு. ஸோ அது நம்மளுக்கு பார்க்குறப்ப தெரியுது அவர் வந்து எஸ் எனக்கு ஒரு 90% அவர் வந்து சும்மா வேணுன்ட்டே தான் பேசுகிறாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருந்தது. இப்போ சுபிக்ஷாவை சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து பக்கத்தில் இருக்கிற இந்த விக்கல் விக்ரம்ஸ் அதுக்கப்புறம் சபரி எல்லாம் பார்த்து லைக் உனக்கு வந்து பேர் வந்து சுபிக்ஷா கிடையாது, உனக்கு பேர் அரோரா தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து இவரும் திவாகரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோராவா அப்படின்ற மாதிரி அரோரா பார்க்குறாங்க. உடனே Tushaar வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவ்யூ, அதாவது நான் இதுக்கு ரிவ்யூ கேட்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபன்னாக ஒரு விஷயம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு திவாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tushaar வந்து எனக்கு தெரிஞ்சு 22 ஏஜ்னு நினைக்கிறேன், அதாவது அரோராவோட சின்ன பையன் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், அப்போ அரோராக்கு வந்து அவன் தம்பி தானே அப்படின்ற மாதிரி திவாகரை வந்து சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம் தம்பி தான் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்ல உடனே அது அவங்களுக்கு கேட்குது. அரோரா அந்த Tushaar இருக்கு. அங்கே என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அவன் எனக்கு தம்பி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார்? அரோரா. அதுக்கப்புறம் எனக்கு இவனுக்கு ஏஜ் வந்து 22ன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் டே தான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் அந்த தம்பி அப்படின்ற விஷயத்தை வந்து Tushaar வந்து எந்த ரியாக்ஷனும் பண்ணல. பட் அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை எனக்கு தம்பி இல்லை அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. தம்பி இல்லையா, அப்போனா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கவே நான் விட மாட்டேனே அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா சைட் கேப்பில் ஒரு பஞ்சை போட்டு விட்டு போயிடுவார். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் நார்மலாக பேசப்பட்டது அப்படின்றனால எந்த அளவுக்கு ரியாக்ஷன் நம்மளுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு இல்லை. பட் இப்போ என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா துஷாராக்கு வந்து சாரி அரோராக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tushaar வந்து தம்பி அப்படின்னு சொன்னதுக்கு வந்து அதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதை நம்ம நோட் பண்ணணும். அதை தான் வந்து முக்கியமாக இந்த வீடியோவில் நான் கன்வே பண்ண வந்து ட்ரை பண்ணேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா உட்காந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுறாங்க. எஸ், இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பாண்டிங்கில் இருக்க போது இன் அப்கமிங் டேஸில் அப்படின்றத உங்களோட கணிப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரியான பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.